உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். பொதுவா நம்ம வீடுகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கலர் கலரா குட்டி குட்டியா வண்ண பறவைகள் வளர்த்துனா எவ்வளவு அழகா இருக்கும் இல்லைங்களா? நிறைய பேர்த்தோட வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா Lovebirds, cocktail, conure, அது மட்டும் இல்லாம இன்னும் சில பேர்த்து வீட்டுல மக்காவு வரைக்கும் வளர்த்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம வீட்டுல குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் ஒரு மன அமைதியை கொடுக்குது, வீட்டுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. அது இந்த கீச் கீச் கீச்சுன்னு கத்துற அந்த சத்தமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ரம்மியமாவும் ஒரு ரிதமாவும் இருக்கு அப்படிங்கிறதாங்க உண்மை. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மற்றும் கேரளா ரெண்டுக்கும் பார்டர்ல இருக்கக்கூடிய பாலக்காடு டிஸ்ட்ரிக்டை சேர்ந்த எல்லிப்பாரா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இங்க Sri Krishna gardens and farms அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இங்க திரு நண்பர் கிருஷ்ணபிரபு அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பேர்ட்ஸ் பார்க் ஒன்னு ரன் பண்ணிட்டு இருக்காரு. என்ன பேர்ட்ஸ் பார்க்னு சொல்றீங்களா? ஆமாங்க, இங்க வந்து பாத்தீங்கன்னா அழகான இந்த ஃபேன்சி பேர்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து அவர் ஒரு ஃபார்மிங் மெத்தட்ல பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம அதுல இருந்து சிக்ஸை உருவாக்கி சேலும் பண்ணிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் இந்த ஃபார்மை எப்படி அமைச்சீங்க, எப்படி மெயின்டைன் பண்றீங்க, எப்படி சிக்ஸை உருவாக்குறீங்க, எப்படி சேல் பண்றீங்க அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் ரொம்ப விரிவா கேட்க போறேங்க. நீங்க இது மாதிரி ஒரு பெட் அனிமலோ இல்ல ஒரு பெட் பேர்டோ வளர்த்தக்கூடிய ஆர்வம் உள்ளவரா இருந்தா உங்களுக்கான வீடியோ தாங்க இது. மறக்காம ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நம்ம பண்ணைக்காரன் சேனல்ல கொடுக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு உபயோகமா இருக்கும்னு நான் நம்புறேன். அப்படி உபயோகமா இருந்ததுன்னா மட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காம உங்க நண்பர்களுக்கு தெரிவிங்க, சரிங்களா? வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
மீண்டும் ஒரு அற்புதமான ஒரு வீடியோல உங்களோட இணையறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
கண்டிப்பாக.
உங்களுடைய பெயர், நம்மளோட பண்ணை எங்க அமைஞ்சிருக்கு அப்படிங்கறத நம்ம வியூவர்ஸ்க்காக கொஞ்சம் சொல்லுங்க.
நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கங்க. என்னுடைய பேர் கிருஷ்ணபிரபுங்க. Srikrishna gardens and farm Palakkad அப்படி சொல்லுவாங்க. இது வந்து எலிப்பாறை அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்ட்ரா பிளேஸுங்க. இது பார்த்தீங்கன்னா பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரு twenty five kilometres, Pollachi twenty three kilometres, Coimbatore ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் அந்த மாதிரி வருங்க. தமிழ்நாடு பார்டர் வந்து ஒரு செவன் கிலோமீட்டர்ஸ் நம்ம ஃபார்ம் இருக்குது. மெயின் ரோட்டில் இருக்குங்க.
சரி,
நம்ம இங்கே எல்லா விதமான பறவைகளும் வளர்த்திட்டு இருக்கிறோம்.
பறவைகளும் வளர்த்திட்டு இருக்கீங்க. பொதுவா வந்து பிரதர் பாத்தீங்க அப்படின்னா நம்ம வீடுகள்ல ஒரு ரெண்டு லவ் பேர்ட்ஸ் இல்ல ரெண்டு கனூர் இல்ல ஒரு ஆப்பிரிக்கன் லவ் பேர்டு இல்ல ஒரு பிஞ்சஸ் ஏதாவது இருந்தாவே அவ்வளவு அற்புதமா இருக்கும்.
கண்டிப்பாங்க,
வீடை சுத்தி கலர்ஃபுல்லா அது பறந்துகிட்டு அது சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கு. குழந்தைகளை ரொம்ப விரும்புவாங்க.
கண்டிப்பாங்க
குழந்தைங்க மட்டும் இல்லாம இந்த காலத்துல பெரியவங்களும் அதிக நேரம் வந்து அது கூட செலவிடுவாங்க.
சரி, கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க,
அப்படி இருக்கும்போது இதை வந்து ஒரு ஃபார்மா எடுத்து நடத்தணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து உங்களுக்கு எப்படி வந்துச்சு, அதை பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பாக பிரதர். எல்லாருமே எல்லாரும் மாதிரியே நானும் வந்து ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பெருசாக பிரியனா தான் இருந்தேங்க.
சரிங்க.
இன்னைக்கு எதனால வீட்டில் எல்லாம் வந்து பேர்ட்ஸ் வளர்த்தாங்கன்னா இன்னைக்கு எல்லாருமே மிஷின் லைஃப்ல ஓடிட்டு இருக்கிறாங்க.
சரி, கட்டாயமா.
அப்போ அவங்க வந்து ஸ்ட்ரெஸ் எங்காவது ஒரு ரிலாக்ஸ் பண்ணணும்.
சரி.
அது இயற்கை வழி பார்த்தீங்கன்னா அந்த பேர்ட்ஸுக்கு வந்து பேர்ட்ஸுக்கு ஃபீட் வைக்கும்போது, அது ப்ரீட் ஆகும்போது, சிக்ஸ் வரும்போது, அப்படி வரும்போது அவங்க வந்து அந்த உலகத்தையே மறந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துடுறாங்க.
சரி. சரி,
அப்போ அதனால இன்னைக்கு வீட்டுல வந்து பெட்ஸ் அப்படிங்கிற வந்து எயிட்டி பர்சன்ட் வீடுகளே கண்டிப்பாக இருக்குது.
ரிலாக்ஸா இருந்துறாங்க.
டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து அவாய்ட் பண்ணியிருக்காங்க, எயிட்டி பர்சன்ட் வீட்டில் வளர்த்துறாங்க.
இருக்கு. சரி
அப்போ அந்த மாதிரி சின்ன அளவில் நம்ம வளர்த்தி பழம் வந்து பின்னாடி வந்து நமக்கு அதை பற்றி கொஞ்சம் நாலேஜ் இருக்கிறனால அது பணம் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி விருப்பத்தில் அது ஒரு பிஸ்னஸாகவே ஆரம்பிச்சு கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் பண்ணி இன்னைக்கு கொஞ்சம் வைடாக எஸ்டாப்ளிஷ் பண்ணி வச்சிருக்கேன் பிரதர்.
சரி, ஓகே, சரி பண்ணியிருக்கீங்க. பிரதர், இப்ப நம்ம கிட்ட நம்மளோட ஃபார்ம்ல என்னென்ன வகையான பேர்ட்ஸ் எல்லாம் வளர்த்திட்டு இருக்கோம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பாக பிரதர். இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரண லவ் பேர்ட்ஸ் வளர்த்துறோங்க.
சரிங்க.
அப்போ லவ் பேர்ட்ஸ் நிறைய வெரைட்டிஸ், ஸ்பாங்கிள்ஸ் இருக்குது, ரெட் ஐ லவ் பேர்ட்ஸ் இருக்குது, ஷோ கிராஸ் இருக்குது, இந்த மாதிரி எஸ்டாப்ளிஷ் பண்ணோம்.
சரி சரி சரி
அப்புறம் ஃபிஞ்சஸ் போனோம், நார்மல் ஃபிஞ்சஸ், அதில் மியூட்டேஷன் ஃபிஞ்சஸ் இருக்குங்க.
சரி சரிங்க.
அப்புறம் cocktails அதோட வெரைட்டிஸ், ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ் அதோட வெரைட்டிஸ், ஸ்மால் கனூர்ஸ் அதோட வெரைட்டிஸ், அப் டு sunconure வச்சு நம்ம ரீச் பண்ணுங்க பிரதர்.
சரி சரி சரி, sunconure வரைக்கும் ரீச் பண்ணிருக்கோம்.
ரீச் பண்ணுங்க.
சரி
அதுக்கு மேற்கொண்டு நம்ம மக்காவு காக்கட்டும் அந்த அளவுக்கு போலிங்க.
சரி
ஏன்னா நம்ம கோழி ஃபார்மும் அசில் ஃபார்மும் நம்ம இருக்கிறனால எல்லாம் வச்சு மெயின்டைன் பண்ண முடியாது.
சரி
அப்படிங்கிறனால நம்ம இதை வந்து ப்ராஸ் பண்ணி இங்கேயே நம்ம டைரெக்டாக சேல்ஸ் கவுண்ட் இருக்குங்க.
சரி சரி,
அதனால நம்ம டைரெக்டாக இங்கேயே சேல்ஸ் ஆப்ஷங்கிறனால இங்கேயே சர்வீஸ் பண்ணிக்கிறோம்.
இங்கே பண்ணியிருக்கோம். ஓகே பிரதர், இப்போ இந்த பேர்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம லவ் பேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இதை எடுத்துக்குவோம்.
ஆமாங்க,
லவ் பேர்ட்ஸ் பஜ்ஜீஸ் இல்லைங்களா? சரியான பேர் வந்து பஜ்ஜீஸ்.
ஆமாம், பஜ்ஜிஸ் ஆ பஜ்ஜிஸ் சொல்லுவாங்க.
இந்த லவ் பேர்ட்ஸை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க பிரதர். என்னென்ன வெரைட்டி நம்ம கிட்ட இருக்கு, என்ன மாதிரி மியூட்டேஷன் நம்ம வச்சிருக்கோம், இதுல மார்க்கெட்ல எது வந்து அதிக மூவ்மெண்ட்ல இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆ நன்றிங்க. இருக்குது. ஓகேங்க.
நார்மல் Lovebirds அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஜ்ஜீஸ் தான் நார்மல் கால் பண்ணுவாங்க.
சரிங்க.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இங்கே இருக்க எல்லா பேர்ட்ஸும் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து நேட்டிவ் ஆஃப் இந்தியா கிடையாதுங்க. ஏன்னா நேட்டிவ் ஆஃப் இந்தியா பேர்ட்ஸ் எதுவுமே நம்ம வளர்த்தக்கூடாது, பேண்ட் அப்படிங்கிறது இதெல்லாம் ஃபாரின் கண்ட்ரீஸில் ஆஸ்திரேலியா அது மாதிரி பல இடங்கள்லேருந்து வரக்கூடிய பேர்ட்ஸ் தான்.
இதுவே கிடையாது. சரி சரி.
இந்த பேர்ட்ஸ் வந்து இப்போ நார்மல் பேர்ட்ஸ் வந்து எல்லா வீட்டிலும் வளர்த்துறாங்க.
சரி.
இது வந்து ஒரு சின்ன ஒரு வருமான மார்க்கமாக இருக்குது. வீட்டா வீட்டில் இருக்கிற லேடிஸு இல்லாட்டி ஒரு பொழுதுபோக்க வளர்த்துங்க வளர்ந்தனாலும் அவங்க வருமான மார்க்கமாக இருக்குது.
சரி. சரி.
மார்க்கெட்டில் என்றைக்குமே டிமாண்ட் உள்ளதா Lovebirds அப்படிங்கிறது பஜ்ஜீஸ்.
கட்டாயமா
ஆனால் அது மார்க்கெட் வேல்யூ வந்து கொஞ்சம் ஃப்ளக்சுவேஷன் வருங்க.
வரும்.
கொஞ்சம் டிமாண்ட் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் ரேட் அதிகமாக கிடைக்கும். டிமாண்ட் கம்மியாக இருக்கும், ரேட் கம்மியாக. எல்லா பேர்ட்ஸும் அப்படி கொஞ்சம் மார்க்கெட்டில் வேரியேஷன் வரும், ஃப்ளக்சுவேஷன் வரும். பட் எல்லாரும் ப்ரீட் பண்ண முடியும்.
சரி. சரி.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நார்மல் Lovebirds, அது spangle spangle love mutation, red eye love birds, show cross, அது மாதிரி நம்ம பண்ணிருக்கேன்.
சரி. ஓகேங்க. சரி. ஓகே ஓகே.
ஷோ பஜ்ஜீஸ் நம்ம பண்ணுறது ஏன்னா அது கொஞ்சம் கூட சென்சிட்டிவ் அப்படிங்கிறனால அது கூட கேரிங் நம்ம முதல்ல கொஞ்சம் பண்ணியிருந்தா இப்போ அதெல்லாம் பெருசாக பண்ணுறாங்க.
சரி.
இப்போ இந்த மாதிரி மியூட்டேஷன் பண்ணுறாங்க.
ஓகே. இந்த மாதிரி மியூட்டேஷன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
சரிங்க பிரதர். அடுத்ததா வந்து பார்க்கணும் அப்படின்னா இந்த ஆப்பிரிக்கன் Lovebirds சொல்லணும்.
ஆமாங்க, அழகா இருக்குங்க.
பாக்குறதுக்கே ரொம்ப அழகாவும் அற்புதமா இருக்கும் பாக்குறதுக்கு.
ஆமாம், இருந்த அந்த மாதிரி இருக்குங்க.
நம்ம பஜ்ஜீஸே கொஞ்சம் பெரிய சைஸ்ல இருந்து அப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாங்க, ஆப்பிரிக்கன்.
அந்த ஆப்பிரிக்கன் Lovebirds பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் வந்து கிளி கேட்பாங்க, பச்சை கிளி வேணும்னு கேட்பாங்க.
சரி சரி.
ஆனால் பச்சை கிளி நம்ம இந்தியன் சட்டப்பிரகாரம் நம்ம விற்கக்கூடாது.
தடை செய்யப்பட்டிருக்குது, அழிந்து வரும் உயிரினம் இல்லைங்களா அது?
ஆமாம், ஆனால் ஆமாம், அது மாத்திரம் கிடையாது. அதே மாதிரி வியூவில் தான் வந்து ஆப்பிரிக்கன் Lovebirds இருக்கிறனால நிறைய பேர் அதுக்கு பிறகு இது இது ஆசைப்பட்டு இது வேறு வாங்குவாங்க.
சரி சரி.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக்காக வந்து நீங்கள் ஜோடி ஆயிரத்தி ஐநூறுலேருந்து இதே நல்ல மார்க்கெட்டுக்கு போது ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் வரைக்கும் வித்த பேரெல்லாம் இருக்குங்க.
ஆ இருக்கு.
ஒரே ஜோடி ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் வரைக்கும் இருந்துங்க இருந்துங்க அந்த அளவுக்கு இருந்துங்க மார்க்கெட்டில்.
ஒன்றரை லட்சம் வரைக்கும் இது ஒரு பேர் விற்குங்களா? சரிங்க சரிங்க.
அந்த மாதிரி மியூட்டேஷன்ஸ் இருக்குது. ஒரே பார்த்தா எல்லாம் ஆப்பிரிக்கன் லவ் சொல்லலாம், ஆனால் அதுலேயே நிறைய மியூட்டேஷன்ஸ் இருக்கு.
ஓகே. நிறைய மியூட்டேஷன்ஸ் இருக்கு.
அதாவது பேசிக்காக பார்த்தீங்கன்னா கிரீன் பீச் இருக்கு, லூட்டினோ பீச் இருக்குங்க, அதுக்கப்புறம் புல்லு, லூட்டினோ புல்லு, அதே போல் பார்த்தீங்கன்னா aqua fish,
சரி சரி. ஓகே. சரி. okay.
D D F violet, D F violet, இப்படி நிறைய சொல்ல பர்பிளோ இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம் ப்ரோ.
சரி. நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. சரி.
அப்படியே போகும்போதுன்னா கிரீன் ஆப்லைனு அப்படி நிறைய வெரைட்டிஸ் போயிட்டே போகுது.
ஓகே
இது ஒன் ஹாஃப் லேக்ஸ் வரைக்கும் ரைஸ் பண்ணுற அளவுக்கு இருக்குங்க.
ஓகே.
ஆனால் நம்ம கிட்ட மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் நிறுத்திட்டுங்க.
சரி
ஏன்னா நம்ம வந்து மேஜர் லெவல் போகும்போது அதோட மெயின்டெனன்ஸ் ஆகட்டும் சரி, அதோட கேஸ் செட்டப் எல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும்.
சரி. சரி.
இல்லை வந்து அங்கே நிறைய வந்து லாஸ்க்கு வாய்ப்பு ஆயிருங்க.
சரி. வாய்ப்பு இருக்கு.
அதனால் நம்ம எந்த அளவுக்கு பார்க்க முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மியூட்டேஷன் ஒரு ஃபைவ் தௌசண்ட் லெவல் மியூட்டேஷன் வர நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பதுலேருந்து ஒரு எண்பது எண்பது பேரை வச்சு நம்ம ப்ரீட் பண்ணியிருக்கேன்.
சரி. பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ ஒரு ஐம்பதுல பேரை வந்து ப்ரீடிங் போயிட்டு இருக்கு ப்ரோ.
சரி சரி சரி. பிரதர், மெயினா சொல்லணும்னா இந்த காக்டெயில் பாக்குறக்கே அழகா தலையில ஒரு கொண்டையோட அப்படி சிலுத்துக்கிட்டு நிற்கும் போது பாக்குறதுக்கு அவ்வளவு அற்புதமா இருக்கும்.
ம், கொண்டையோட இருக்குங்க. ஆமாம்,
இந்த காக்டெயில பத்தி சொல்லுங்க பிரதர், என்ன வெரைட்டியான காக்டெயில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம், எவ்வளவு இருக்கு நம்ம கிட்ட பேர்ஸ்?
சரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ப்ரீடிங் பேர்ஸ் மட்டும் நாற்பது பேர் பண்ணிட்டு இருக்கோம் பிரதர்.
சரிங்க.
இப்போ இப்போ கரண்ட்லி பண்ணிட்டு இருக்கிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக்கான கிரே வெரைட்டிலேருந்து ஆல்பினோல ஹெவி பைடு, we Baidu அந்த லெவல் வரைக்கும் பட்டர்ஃப்ளை மார்க்கிங் வரைக்கும் நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க.
சரி. ஓகே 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 பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ வந்து நம்ம மார்க்கெட் எப்படி மூவ் ஆகுதோ அதுக்கு தகுந்த அளவுக்கு ப்ரீடிங் பண்ணுவோம். மார்க்கெட் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகும்போது கொஞ்சம் ப்ரீடிங் ஸ்லோ டவுன் பண்ணுவோம்.
ஓகே
இது எனக்கே வந்து ஆதி காலத்துல இதெல்லாம் வாங்குறதுக்கு மட்டும் ரொம்ப கியூரியஸாக இருக்குது. ஏன்னா ரொம்ப அழகான ஒரு பேர்டு.
ஓகே. ஆமா.
மாத்திரையும் காக்டெயில் பொறுத்தளவுக்கு ரொம்ப சாஃப்ட் நேச்சர்.
சரி.
அது வந்து ஆளு கூட வேகம் பழகிக்கு.
கட்டாயமா.
இப்போ ஹேண்ட் ஃபீட் சிக்ஸ் தான் அதிகமாக சேல்ஸ் வருங்க.
ஓகே.
பசங்க வாங்கிட்டு போவாங்க, மெயினாக காலேஜ் பசங்க, சின்ன ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போவாங்க.
சரி.
ஹேண்ட் ஃபீட் பண்ண நம்ம எல்லா டைரக்ஷன் கொடுத்துருவோம்.
ஓகே.
ஹேண்ட் ஃபீட் ஃபார்முலா அவங்க ரைஸ் பண்ணி கொண்டு வரும்போது சிக்கன் ரைஸ் பண்ணால் நம்ம கூப்பிட்டாலே வந்து தோல் உட்காந்துக்கும், கையில் உட்காந்துக்கும், நம்மளோட விளையாண்டுக்கும்.
சரி. ஓகே.
ஒரு குடும்பத்தில் ஒரு மெம்பராகவே மாறிடுங்க.
மாறிடும் முழுசாவே.
எல்லா பேர்ட்ஸும் மாறிடும்.
சரி.
கண்ணூர் ஆகட்டும் சரி, ஆப்பிரிக்கன் ஆகட்டும் சரி, காக்டெயிலும் சரி, எல்லாம் மாறிடும்.
சரி.
அதுலேயே வந்து காக்டெயில் வந்து ரொம்ப சாஃப்ட் நேச்சர், கடிக்காது, மற்ற பேர்ட்ஸ் அட்டாக் பண்ணாது, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் போது.
ரொம்ப சாஃப்ட். சரி. ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கும். பிரதர், இப்போ இந்த காக்டெயில் அப்படின்னு எடுக்கும்போது அதுல வந்து காக்டெயில்னு இல்லை, கனூரா இருந்தாலும் கூட இந்த ஹேண்ட் டேம்டுங்கிறத வந்து இப்போ நம்ம பேசணும்.
ஆமாங்க,
இந்த ஹேண்ட் டேம்டு வந்து அதிக விலைக்கு வந்து மார்க்கெட்ல சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
இருக்குங்க. ஆமாங்க,
ரொம்ப சின்ன சிக்கா வந்து பாத்தீங்கன்னா இன்னும் இறகுகளே முழுசா ஃபெதர்ஸே வராம இருக்கிற குஞ்சு கூட பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் வித்துட்டு இருக்காங்க.
ஆமாம், ஆமாங்க, விற்கிறாங்க. ஆமாம்.
இந்த ஹேண்ட் டேம்டு பண்றது வந்து ஈஸியா கஷ்டமா, அது என்ன ப்ராசஸ், அதை பத்தி கொஞ்சம் பேசலாம்.
ஹேண்ட் டேபிள் பொறுத்த பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதை கற்றுக்கிட்டவங்களுக்கு அது ஈஸிங்க, கற்றுக்காதவங்களுக்கு அது ரொம்ப ட்ராஜடியான ஒரு விஷயம், கஷ்டமான விஷயம், ட்ராஜடியான விஷயம்.
சரிங்க. ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்.
ஏன்னா any time anything will happen அப்படின்னு சொல்லாங்க.
சரி. ஓகே. சரி.
அதாவது கற்றுக்கிட்டா இது ஒன்று அது எப்படி கற்றுக்க முடியும்னா ரெண்டு மூணு நாள் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் கற்றுக்க முடியும்.
பண்ணிக்க முடியும்.
அதனால நல்லா கற்றுக்கிட்டு கூட இருந்தால் அசிஸ்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதில் நம்ம ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா எடுத்துட்டு ஒன்றா ஃப்ரண்ட் ஃபீட் பண்ணுறீங்க, ஃப்ரண்ட்லேருந்து ஸ்பூன் ஃபீட் பண்ணலாம், சிரிஞ்சி ஃபீட் பண்ணலாம்.
சரி. சரி. ஆமா. ஆமா.
இன்னொன்று க்ராப் ஃபீடுன்னு சொல்லி உள்ள கூட டியூப் போட்டு பண்ணுவாங்க.
ஆமா.
இதெல்லாம் பண்ணும்போது என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தொண்டைக்குழாய் வழியாக கொடுக்கும்போது பொதுவாக வந்து ஒரு சிக்கு இப்படி எடுத்து கையில் பிடிச்சோம்னா அதோட லெஃப்ட் சைட்லேருந்து விட்டு ரைட் சைட்லேயே டியூப் இறக்கணுங்க.
சரி. சரி. ஆ.
இறக்கி இங்கே தான் க்ராப் இருக்கிறது, க்ராப் வரைக்கும் ரீச் பண்ணி ஃபீட் பண்ணணும்.
ஓகே ஓகே ஓகே.
அது குறிப்பிட்ட எம்எல் இருக்குது. இப்போ வந்து ஒரு ஆப்பிரிக்கன் பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் வந்து அஞ்சு எம்எல் கொடுக்கலாம்.
சரி. ஓகே.
ஒரு காக்டெயில் பேர்ட்னா வந்து ஒரு டைம் வந்து டென் எம்எல் கொடுக்கலாம்.
ஓகே.
இதே ஒரு கண்ணூர் பேர்ட்னா டென் டு ஃபிஃப்டீன் எம்எல் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
இதே வந்து ஒரு சன் கண்ணூர்னா டுவெண்ட்டி எம்எல் கொடுக்கலாம். இப்படி ஒரு குவான்டிட்டி அளவு இருக்குது.
ஓகே. ஆ.
அது சிக்கோட சைஸ் பொறுத்து இருக்கு.
சரி.
அதாவது நார்மலாக வந்து ஒரு ஹேண்ட் ஃபீட் சிக்கு கொடுக்குறது டுவெண்ட்டி டேஸ்லேருந்து நம்ம ஆரம்பிப்போங்க.
சரிங்க.
டுவெண்ட்டி டேஸ் ஒரு குவாலிட்டி கொடுக்கணும், டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஒரு குவான்டிட்டி கொடுக்கணும், தேர்ட்டி டேஸ் ஒரு குவான்டிட்டி.
கட்டாயமா
அந்த குவான்டிட்டி வந்து வேரியேஷன் ஆகிட்டே போயிட்டு இருக்கும்.
வேரியேஷன் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஒரே வேரிய இதா இருக்காது இல்லைங்களா?
அதுக்கு மாதிரி கொடுக்கணும். ஆமாம், அதே வந்து ஒரு முப்பது நாள் கொடுக்குற குவான்டிட்டி வந்து ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஓவர் ஃப்ளோ ஆகி வந்துடும்.
ஓவர் ஃப்ளோ ஆயிடும்.
அது கொடுக்கும்போது டைரக்ஷன் தப்பாச்சுன்னா லங்ஸோட பேத்வே இருக்குங்க.
ஆமா ஆமா.
அந்த குழாய் வழியாக நுரையீரல் குழாய் வழியாக போச்சுன்னா, நுரையீரலுக்கு ஒன்ஸ் போயிடுச்சுன்னா ஒன்றும் ரெக்கவர் பண்ண முடியாது. ஆன் the ஸ்பாட்ல ஃபைவ் மினிட்ஸ்ல டெத் ஆயிருங்க.
குஞ்சுகளை காப்பாற்ற முடியும். டெத் ஆயிரும்.
அப்போ அது ரொம்ப கான்ஷியஸாக கொடுக்க முடியும்.
ஓகே.
அது கொடுக்குற விதமெல்லாம் நம்ம கரெக்டாக சொல்லிக்கணும். அது நிறைய பக்குவத்தில் தான் கொடுக்கணுங்க.
சரி. சரிங்க.
அதை கற்றுக்கிட்டு செஞ்ச பிரச்சனை இல்லை.
சரி.
ஆனால் செஞ்சு சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா அவங்க வந்து நிறைய ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம், மார்க்கெட்டில் வைக்கலாம்.
சரி. ஓகே.
பின்ன இன்னொரு விஷயம் நீங்கள் சொன்னீங்க, மார்க்கெட் வேல்யூ பற்றி சொன்னீங்க.
கட்டாயமா
அது ஃபார்மோட வேல்யூ ஒன்றுவா இருக்கும், அது வந்து பெட் ஷாப்பில் போகும்போது ஒரு வேல்யூ இருக்கும்.
வேல்யூ ஆயிரும்.
இதோட டபுள் the value அங்கே வந்துடும்.
ஓகே.
அது சொல்லி காரியமில்லை, அவங்க ஒரு பிஸ்னஸாக பண்ணுறாங்க.
சரி.
நிறைய பேர் ஃபார்மில் டைரெக்டாக வாங்குவாங்க, நிறைய பேர் பெட் ஷாப்பில் வாங்குவாங்க.
ஓகே.
அது அவங்க
இல்ல அப்போ பெட் ஷாப்ல வாங்குறத விட ஃபார்ம்ல வாங்குறது வந்து கொஞ்சம் ரீசனபிளான பிரைஸா இருக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக வித்தியாசம் இருக்குது சார்.
சரி.
ஏன்னா நம்ம நம்ம மார்க்கெட் ஃபீ ஃபீல்ட்லேயே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷமா இருக்கிறனால நமக்கு தெரியும்.
சரி.
நம்ம விற்கிறத டபுள் ரேட் தான் வந்து நம்ம உங்களுக்கு கண்டிப்பாக பெட் ஷாப்பில் வரும்.
வரும்.
ஏன்னா அது வந்து நம்மகிட்ட ஒரு ட்ரேடர் வாங்குவாங்க, அவங்கள்ட்ட கை மாற்றி விடுவாங்க.
சரி.
இப்போ இவங்களுக்கு எல்லாம் பெனிஃபிட் வாங்கினா வைப்பாங்க.
சரி.
நம்ம ஃபார்மில் வாங்கும்போது கொஞ்சம் ரீசனபிள் ரேட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியான சிக்ஸாக இருக்கும்.
சரி.
அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய கைடன்ஸ் கொடுப்போங்க.
கொடுக்குறோம்.
ஃபார்முக்கும் பெட் ஷாப்புக்கு என்ன வித்தியாசம்னா, கண்டிப்பாக பெட் ஷாப்புக்கு சப்போர்ட் தேவை.
சரி.
ஏன்னா அவங்களே இருக்கிறனால நம்ம எல்லாம் வளர்ந்து வர முடியுது.
சரி. பிசினஸ் பண்ண முடியும், மார்க்கெட்டிங் பண்ண முடியும்.
ஆனால் அப்புறம் கண்டிப்பாக பண்ண முடியும். ஆனால் என்ன ஃபார்மில் பெனிஃபிட்னா, ஃபார்மில் நீங்கள் ஒரு சிக்கு வாங்குறீங்க, ஒரு பேர்டு வாங்கினா உங்களுக்கு கம்ப்ளீட் டைரக்ஷன் கொடுப்பாங்க.
சரி. ஓகே.
வளர்த்துறதுக்குள்ள ஐடியாஸ் ப்ரொசீஜர் கொடுப்பாங்க.
ஓகே.
ஆஃப்டர் சேல் சர்வீஸ் இருக்கும்.
ஆஃப்டர் சேல் சர்வீஸ் இருக்கு.
இதே நீங்க ஒரு பெட் ஷாப்ல போனீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆஃப்டர் சேல் சர்வீஸ் நீங்க எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பிசினஸ் பண்ணிருப்பாங்க.
சரி சரி,
ஒன்னாவது பத்தி நாலேஜ் எத்தனை பேருக்கு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
எயிட்டி பர்சன்ட் ஆளுக்கு வந்து அந்த பேர்டு எப்படி ப்ரீட் பண்ண தெரியாது. அவங்க வாங்கி கேஜில் போடுறாங்க, சேல் பண்றாங்க.
கட்டாயமா கட்டாயம். சரி,
இல்லாட்டி எங்கிட்ட சிக்கு இப்படி வாங்குவாங்க, ரைட் சைடில் லெஃப்ட்ல வாங்குவாங்க, ரைட்ல கொடுத்துருவாங்க.
ரைட்ல மாத்திட்டு போயிட்டே இருப்பாங்க.
அதனால வந்து அவங்களுக்கு வந்து நாலேஜ் இருக்கு.
கண்டிப்பா.
அந்த மாதிரி விஷயங்கள் வந்து கத்துக்கிட்டு செய்யுங்க.
சரி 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 சார், இப்போ இந்த ப்ரீடிங் போடுறது, அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஃபேன்சி பேர்ட்ஸை வந்து ப்ரீட் பண்றதுங்கிறது ஒரு அருமையான ஒரு கலைனே சொல்லலாம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க, முடியாது முடியாது முடியாது.
எல்லாராலையும் அவ்வளவு சீக்கிரம் பண்ணிட முடியாது. ஏன்னா வீட்டுல பத்து பேர்ட்ஸ் வளர்த்துவாங்க, இருபது பேர்ட்ஸ் வளர்த்துவாங்க. எப்ப கேட்டாலும் சிக்கு இறங்கல, முட்டை வைக்கிறது சிக்கு இறங்கல அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க.
கண்டிப்பாங்க
அப்ப இந்த ப்ரீடிங்கை எப்படி ப்ராப்பரா செய்யணும், அதற்கான அளவுகள், கேஜோட சைசஸ் என்ன, எப்படி செஞ்சா அருமையா வந்து சிக்ஸ் எடுக்கலாம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சொல்றேன் சார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேர்ட்ஸு ப்ரீட் பண்ணுறது வந்து சார் சொன்ன மாதிரி ஒரு உண்மையான ஒரு கலைங்க.
சரி,
அது வந்து நமக்கு ரெண்டு விஷயம் வேணும், இன்ட்ரெஸ்ட்டும் வேணும், டெடிக்கேஷனும் வேணும்.
ஓகே,
அதை வந்து தனிப்பட்ட முறையில் நம்ம அதை கவனிச்சு செய்யணுங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம பண்ணணும்.
சரி சரி,
ஒவ்வொரு கேஜ் ப்ரீடுக்கும் ஒவ்வொரு தனி மாதிரி கேஜ் சைஸ் இருக்குது.
கேஜ் சைஸ் இருக்கு.
இப்போ சாதாரண ஃபிஞ்சஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுக்கு ஒன்றுக்கு ஒன்று சைஸாக கேஜ் வேணுங்க.
சரி, ஓகே, இருந்தா போதும்.
இதே வந்து ஒரு ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மூணுக்கு ஒன்றரைக்கு ஒன்றரை சைஸ் உள்ள, இதெல்லாம் கொஞ்சம் தாராளமான சைஸ் சொல்கிறேன் நான்.
சரி சரி,
அதே ஒரு காக்டைல் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ரெண்டுக்கு ரெண்டு சைஸு, கண்ணூருக்கு ஒரு நாலுக்கு ரெண்டு ரெண்டு சைஸு, அதே சன்கோனுக்கு போது நாலுக்கு அஞ்சுக்கு ரெண்டு ரெண்டு சைஸு.
ஓகே, சரி, ஓகே,
இந்த மாதிரி பெரிய அளவு கேஜ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஃப்ளை கேஜ் அடிஷன் விடாமல் இதுலேயே ரெஸ்ட் இல்லாமல் ஃப்ரீயாக உங்களுக்கு ஃபீட் பண்ண முடியும்.
சரி சரி, ஓகே.
ஏன்னா நல்லா ஃப்ளையிங் இருக்கணுங்க.
ஃப்ளையிங் நல்லா இருக்கணும், ஹெல்த்தியாக இருக்கும்.
பேர்ட்ஸ் நல்லா ஃப்ளையிங் இருந்தால் பேர்ட்ஸ் ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா சீட் மிஸ் கொடுக்கணும். அதே போல் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான நெஸ்டிங் பாக்ஸ் இருக்குங்க.
சரி, ஓகே
இப்போ ஃபிஞ்சஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து நெஸ்டிங் பாக்ஸ் பிளாஸ்டிக்ஸ் வைக்கலாம், கூட மாதிரி வச்சு கொடுக்கலாங்க.
okay okay
ஒரு ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ்னா அதுக்கு பாட்டு வச்சு கொடுக்கலாம். இல்லை breeding box இருக்குது.
okay ஓகே
ப்ரீடிங் பாக்ஸே பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கன் பேர்டு பத்து கட்டு கட்டு சைஸு, காக்டெயில் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பத்து பத்து சைஸு, சன்கன் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டுக்கு பத்து பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸு.
ஓகே ஓகே, அந்த சைஸு.
இப்படி பேர்டு சைஸுக்கு தகுந்த மாதிரி வேரியேஷன் வருதுங்க.
ஓகே
அதுக்குள்ள உட் சேவிங்ஸ் எல்லாம் போட்டு க்ளீனாக வச்சுக்கணும், ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுத்து ப்ராப்பரான பேரிங் விட்டோம்னா நல்லா சிக்ஸ் வந்து ரைஸ் ஆகி வருங்க.
ஓகே, சரிங்க பிரதர்.
அப்போ இந்த அளவுக்கு நல்ல கேஜ் சைஸும் வேணும்.
சரி,
பின்ன கிளீனிங்னஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. பேர்டை பொறுத்தவரை ரொம்ப கிளீன்லெஸ் இருக்கணும்.
ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரி,
பின்ன இது எல்லாத்த விட ரொம்ப பக்குவம் நம்ம பார்க்க வேண்டியதுன்னா எந்த ப்ரீடேட்டர்ஸ், அதாவது பெருக்கான், எலி, பூனை, பாம்பு, இதோட தொந்தரவு இருக்கக்கூடாதுங்க.
தொந்தரவு பண்ணிடக்கூடாது.
பள்ளியிலேருந்து எல்லா தொந்தரவும் உள்ளே வராமல் பார்த்துக்கணும்.
சரி, ஓகே
ரெண்டு தொந்தரவு என்ன பார்த்தீங்கன்னா அது உள்ளே வரனால ஒன்று பேர்டுக்கு பாதிப்பு, ரெண்டாவது என்னன்னா நம்ம உயிருக்கும் பாதிப்பு இருக்குங்க.
ஓகே ஓகே ஓகே,
இப்போ நானே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் ப்ரீட் பண்ணிருக்கும் போது ஒரு நாள் ப்ரீடிங் பாக்ஸ் திறந்து, நான் எப்பவுமே ப்ரீடிங் பாக்ஸ் திறந்து டார்ச் எடுத்து தான் போவேன்.
சரி, ஓகே,
நைட் டைம்ல பொதுவாக எல்லாத்துக்கும் சொல்கிற கருத்துன்னா நைட் டைம்ல நீங்கள் ஃபார்முக்குள்ளே போகிறீங்கன்னா கையில் டார்ச் இல்லாமல் போகாதீங்க.
சரி, ஓகே ஓகே.
எந்த நேரத்துல இதெல்லாம் வந்து வளர்ப்பு பிராணிக்கும் கண்டிப்பாக வந்து அங்கேருந்து இந்த மாதிரி ஊடுருவ பாம்பு நச்சு நச்சுருவிகள், ஆமாம் நச்சு பொருள்கள் வர வாய்ப்பு இருக்குது.
அதோட சத்தம், அதோட வாசத்துக்காக வரும் இல்லைங்களா? சரி சரி,
அப்படி ப்ரீடிங் பாக்ஸ் ஓப்பன் பண்ணும்போது உள்ளுக்குள்ள ஒரு நாகம் படுத்துருக்குது.
பாம்பு. ஓகே,
அதே வந்து நான் எப்பவுமே லைட் அடிச்சு பார்த்து கை விடுவேங்க.
சரி,
இதே வந்து நம்ம முட்டைங்க நேரம் நம்ம கை விட்டோம்னா பெரிய பாதிப்பு வருங்க.
அது நம்ம உயிருக்கு பாதிப்பாயிரும்.
அப்போ அந்த மாதிரி விஷயங்களை வராமல் என்ன செய்யணும், எப்பவுமே சேஃபான ஒரு இடம் வச்சுக்கணும்.
சரி,
இந்த பேர்ட்ஸ் உள்ள போகணும்னா அந்த அளவுக்கு தின்னான டைமென்ஷன் வச்சு வெளியே ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு ஷெட்டு ஃபர்ஸ்ட் நம்ம போட்டுக்கணுங்க.
டோட்டலாக கவர் பண்ணிடணும். ஓகே
போட்டதுக்கப்புறம் தான் உள்ள நீங்கள் கேஜ் வச்சு ப்ரீட் பண்ணணும்.
ஓகே,
நமக்கு சௌரியம் இல்லைங்க வீட்டில் ஓப்பன் கேஜ் வச்சுங்கன்னா நீங்கள் தொடர்ந்து தீனி வைக்கும்போது பேர்டு பறந்து போயிடலாம், இல்லை எலியெல்லாம் வந்து கைகால கடிச்சு நாசம் பண்ணிடலாம், பாம்பு வந்து அட்டாக் பண்ணலாம்.
பேர்டு பறந்துடலாம். சரி,
அந்த மாதிரி சேஃபான அட்மாஸ்பியர் இருந்தால் மட்டும்தான் பேர்டு வந்து ப்ரீட் ஆகுது.
ப்ரீட் ஆகும்.
ஃபர்ஸ்ட் அதுக்கு வந்து பயம் இருக்கக்கூடாது.
ஓகே.
நம்ம இருக்கிற சேஃபான இடம்னு ஃபீல் பண்ணோம்.
கொஞ்சம் இருட்டும் தேவை இல்லைங்களா பிரதர்?
அது கொஞ்சம் இருட்டு, அளவான இருட்டுங்க. அதுக்கு வந்து எப்போ இருக்கும், ஏன்னா சன்லைட் மட்டும் தான் விட்டமின் டி டி கிடைக்கும்.
ஓகே
அதனால் சன்லைட் படமும் வேணும்.
ஓகே ஓகே சரி.
அதே சேஃபான இடமா இருக்கணும். ஜனங்கள் வந்து எல்லாத்தையும் புழங்க விடக்கூடாது. எல்லாரும் வந்து ஓப்பன் போகிறது, உள்ள வர்றது, வெளியே போகிறதுனா கண்டிப்பாக ப்ரீட் ஆகாது.
ஓகே. ஆ அப்படி இருக்கக்கூடாது. Okay okay.
Bird disturbance இல்லாமல் இருக்கணும். சேஃபாக ஃபீல் பண்ணால் தான் ப்ரீடிங் உள்ளேயே போகுங்க.
உள்ள போகும்.
அப்படி நல்லா உள்ள போகும்போது நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு வச்சு கொடுக்கணும்.
சரி.
சிக்கு பொரிச்சிச்சுன்னா அதுக்கு தனித்தனியான விதமான ஃபுட்டுகள் இருக்குது. அதை நம்ம யூடியூப் போனால் டீட்டெயில் பார்க்கலாங்க.
ஓகே ஓகே ஓகே
அதுக்கு தனியான ஃபுட்டு கொடுத்து கேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா சிக்கு க்ரோ பண்ணி கொடுக்கும்.
சரி. ஓகே.
உங்களுக்கு ஒரு பேர்டு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்குலேருந்து அஞ்சு சிக்கு வரைக்கும் ரைஸ் பண்ணி கொடுங்க. அது பேர்டு நம்ம எவ்வளோ நம்ம கேர் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு சிக்ஸ்.
சரி. கேர் பண்றோமோ அந்த அளவுக்கு ப்ரொடெக்ஷன் இருக்கும்.
அதே போல் ஒவ்வொரு ப்ரீடிங் கடையில வந்து ரெஸ்ட் ஒன்று இல்லைன்னா மூணு ப்ரீடு முடிச்சுட்டு ஒரு ரெண்டு மாதம் ரெஸ்ட் விட்டு பேர்டு ஹெல்த்தி பண்ணி மறுபடியும் ப்ரீட் பண்ணுங்க.
ரெஸ்ட். அதனாலதான் இந்த மேல் ஃபீமேல் எல்லாம் தனித்தனியா பிரிச்சு வைக்கிறது இல்லைங்களா பிரதர்?
ஆமாங்க, பிரித்து வச்சு நம்ம ப்ரீட் பண்ணும்போது ரிசல்ட் நல்லா இருக்கும்.
ஓகே.
ஒரு மூணு தடவை கிளச் எடுத்தோம்னா ஒரு ரெண்டு மாதம் பிரித்து வச்சு நல்லா ஹெல்த்தியாக பண்ணி விட்டு மறுபடியும் ப்ரீடிங் பண்ணுங்க.
பண்ணணும்.
அதில் அப்படி ஒவ்வொரு விஷயமும் மானிட்டர் பண்ணி ஸ்டடி பண்ணி ஒரு சிஸ்டமேட்டிக் நம்ம கொண்டு போனால் நல்ல ரிசல்ட் பார்க்கலாம்.
நல்ல ரிசல்ட் பார்க்கலாம்.
கண்டிப்பாக.
பிரதர், இப்போ இந்த ஷெட்டுக்குள்ள நான் ஒரு விஷயத்தை பார்த்தேன். வழக்கமா வந்து நம்ம எல்லாமே கேஜ் சிஸ்டம்ல வச்சிருப்போம், ஓபன் பண்ணி ஃபீட் பண்ற மாதிரி.
ஆமாங்க, ஆமாம்,
பட் இந்த ரூமை திறந்தாவே ஒரு ஃப்ரீ ஃபிளையான ஒரு கேஜ் ஒன்று பார்த்தேன்.
ஆமாம், கண்டிப்பாக.
பஜ்ஜீஸ் எல்லாமே ஃப்ரீயா இருந்தாங்க.
சரிங்க.
அந்த பக்கம் பாத்தீங்கன்னா கனூர் எல்லாம் ஃப்ரீயா இருந்தாங்க.
ஆமாங்க,
இந்த மாதிரி ஒரு செட்டப் எப்படி அமைச்சீங்க, எதனால அமைச்சீங்க?
கண்டிப்பாக. அதாவது இந்த சிஸ்டம்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் இருக்குங்க.
சரி.
அதாவது இண்டிவிஜுவல் ப்ரீடிங் செட்டப்னு சொல்லுவாங்க, காலனி ப்ரீடிங் செட்டப்னு சொல்லுவாங்க.
காலனி பிரீடிங் ஒண்ணு. ஆமா,
அதான் நிறைய வீட்டில் என்ன செய்வாங்க, காலனி ப்ரீடிங் வந்து விரும்புவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஒவ்வொரு கூட்டுக்கா தீவனம் தண்ணி ஸ்ப்ரவுட்ஸ் வைக்க முடியாது.
மொத்தமா ஒரே கூண்டுக்குள்ள வைக்கிறது ஈஸியா இருக்கும்.
ஒரே கூட்டுக்குள்ள த தீவனம் தண்ணி வச்சு போட்டு டெய்லி வந்து தீவனம் தண்ணி மட்டும் பார்த்தா ஈஸியாக முடிஞ்சிடும். அவங்க பத்து ஜோடி வேணும் வச்சுக்கலாம்.
சரி சரி.
என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வேரியேஷன் இருக்கும்.
ஓகே
உங்களுக்கு வந்து காலனி ப்ரீடிங்ல வந்து கிடைக்கிற ரிசல்ட் வந்து ஒரு அஞ்சு குஞ்சு மூணு குஞ்சுல காப்பாற்று அப்படின்னு சொன்னா, இண்டிவிஜுவல் ப்ரீடிங்னா உங்களுக்கு அஞ்சுக்கு அஞ்சும் காப்பாற்றலாம்.
ஓகே. அஞ்சுக்கு அஞ்சு காப்பாத்தலாம்,
ஏன்னா பார்த்தீங்கன்னா அது இண்டிவிஜுவல் கேஜ் செட்டப் இருக்குது.
டிஸ்டர்பன்ஸ் இருக்காது.
ஆமாம், ஃபுட்டு வாட்டர் எல்லாம் சேஃபாக இருக்கிறனால எந்த டிஸ்டர்பன்ஸும் வராதுங்க.
ஓகே. சரி
அதே வந்து காலனி ப்ரீடிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா குருவி பரவலாக இருக்கும்.
சரி.
ஆனால் பேர்டு ஹெல்த்தியாக இருக்கும் காலனி ப்ரீடிங்கில். ஏன்னா நல்லா ஃப்ளையும் கிடைக்கும், நல்லா ஃபுட் எடுத்துக்கும், எல்லாம் முட்டை வைக்கும்.
ஓகே. ஃப்ளையிங் கிடைக்கும். ஆமா.
ஏன்னா சில பேர்டு வந்து அடுத்து குஞ்சு முட்டைக்கு வெளியே போகிற வாய்ப்பு இருக்குல்ல. அப்படிங்கும்போது குஞ்சு எண்ணிக்கை கம்மியாக இருக்கும்.
ஓகே ஓகே.
ஆனால் மெயின்டெனன்ஸ் வந்து ஈஸியாக இருக்குது.
ஸோ ரெண்டுலயுமே பிரச்சனைகள் இருக்கு. காலனி ப்ரீடிங்ல பிளஸ் மைனஸ் இருக்கு, individual ப்ரீடிங்ல plus minus இருக்கு.
பிரச்சனையும் இருக்குது, பாசிட்டிவும் இருக்குது. ஆமாம், இண்டிவிஜுவல் breeding plus plus minus இருக்குது. அது நமக்கு எப்படி விருப்பம், நம்ம டைம் எப்படி ஸ்பெண்ட் பண்ண முடியும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாங்க.
சரி, ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர், ரொம்ப அருமையா. ஓகே பிரதர். பிரதர், இப்போ ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மெயினா இந்த காக்டெயில் எந்த பேர்டா இருந்தாலும் அதுல சிறப்பா வந்து காக்டெயில்ல இந்த டிஎன்ஏ டெஸ்ட் டிஎன்ஏ டெஸ்ட்னு ஒன்று சொல்றாங்க. அதுக்கு வந்து சென்னை தான் அனுப்பணும், அவங்க தான் டெஸ்ட் பண்ணி அனுப்புவாங்க.
ஆமாங்க, ஆமாம்,
இது எதுக்காக பண்றது பிரதர்? இந்த டிஎன்ஏ டெஸ்ட்னா என்ன, அதை பத்தி கொஞ்சம் கிளியரா சொல்லுங்க.
ஓகேங்க. டிஎன்ஏ டெஸ்ட்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து காக்டெயில் மாதிரி பேர்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக வந்து அந்த பெல்விக் போன் அப்படி சொல்லுவாங்க.
சரி. ஓகே
அதை பின்னாடி இருக்கிற பெல்விக் போன் வந்து இப்படி சுருங்கி இருந்ததுன்னா மேலு, இதே வந்து இப்படி சுருங்கி இருக்கும்போது மேலாக இருக்கு, இப்படி விரிஞ்சு இருக்கும்போது ஃபீமேலாக இருக்கும்.
ஓகே ஓகே. ஃபீமேலா இருக்கும்.
அதை வந்து நான் அதிகமான அனுபவம் இருந்தால் ஒரு ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதத்துக்கு மேலே செமிக்கு மேலே ஆந்துமே நம்ம அதை தொட்டு பார்த்தா நம்ம கண்டுபிடிச்சிருவோம் மேல் ஃபீமேல்.
ஓகே. கண்டுபிடிச்சிக்கலாம் எது மேல் எது ஃபீமேல்னு.
இது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கு காக்டெயில் வந்து அந்த ஃபெதர்ஸோட கலரேஷனு, உள்ளுக்குள்ள டாட்ஸ் இதெல்லாம் வச்சு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி பண்ணலாம்.
ஓகே ஓகே
ஆனால் அதே டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கண்ணூரோ ஆப்பிரிக்கன்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபெதர் கலரேஷன் வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியாது.
ஓகே. கண்டுபிடிக்க முடியாது.
பெல்விக் போனே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைம் மிஸ் ஆயிரும், நம்ம கணிக்கிறதுல மிஸ் ஆகிருக்க வாய்ப்பு இருக்கு.
ஓகே ஓகே ஓகே
இப்போ அந்த மாதிரி டைம்ல சரியான ஆண் பெண் பேர் போடும்போது, அதாவது வந்து ஒரு வீட்டில் வளர்த்துறாங்க, ஒரு அழகு வளர்த்துறாங்கன்னா அங்கே மிஸ்ஸிங் ஆகும் ஒரு டைம் டிலே ஆகி போயிடலாம், ஒன்றும் நஷ்டம் இல்லைங்க.
ஓகே. கட்டாயமா.
அதே வந்து ஒரு ஃபார்மாக நடத்துறாங்க, ஒரு பிஸ்னஸ் நடத்துறாங்கன்னா அவங்க ப்ராப்பரான பேரிங் போடணும்.
சரி. ஓகே.
அதே போல் கரெக்ட் டைமுக்கு அவங்க ப்ரீட் ஆகி வந்தால் தான் அவங்க போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அது பெனிஃபிட் எடுக்க முடியும்.
பெனிஃபிட் எடுக்க முடியும்.
அப்போ அது ப்ராப்பராக வந்து டெஸ்ட் பண்ணி டிஎன்ஏ கார்டு வந்து ஃபெதர் சாம்பிள்ஸ் கொடுப்பாங்க. ரெண்டு ஆப்ஷன், ஒன்று ஃபெதர் ப்ளக் பண்ணி கொடுக்கலாம், இல்லை வந்து பிளட் சாம்பிள் கொடுக்கலாம்.
ஓகே ஓகே. பிளட் சாம்பிள் எடுத்து கொடுக்கலாம்.
எப்படி கொடுத்தாலும் நம்ம ப்ராப்பராக வந்து அது தனியாக வந்து ஒரு கவர் பேக்கெட் கொடுப்பாங்க. அது குருவியோட பேர், நம்ம ஃபார்மோட பேர், ரிங்கு கார்டில் போடுங்க.
ஓகே ஓகே.
அது எதுக்கு ஐடென்டிஃபிகேஷன்.
காலரிங் ஐடென்டிஃபிகேஷனுக்கு.
அதில் வந்து நம்ம நம்பர்ஸ் நோட் பண்ணி நம்ம அனுப்பணும்னா அதை டெஸ்ட் பண்ணி லேப் ரிசல்ட் வந்துங்க.
சரி. ஓகே.
அது தொண்ணூற்றி ஒன்பது சதமானம் கரெக்டாக தான் வருங்க.
வரும்.
ஏதாவது ஒரு பர்சன்ட் ஏதாவது மிஸ் ஆகலாம்.
ஓகே.
அங்கே லேபுல அதுக்குள்ள எக்யூப்மெண்ட்ஸ் அவங்க வச்சிருக்காங்க. டெஸ்ட் பண்ணி தரும்போது நம்ம கரெக்டான மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ணிடலாம்.
வச்சிருக்காங்க. ஓகே ஓகே.
அது ரெண்டு டிஃப்ரெண்ட் பேரண்ட்ஸோட பேர் தான் நம்ம போடணுங்க. சிங்கிள் பேரனோட போட்டால் இன்பிரீட் ஆயிரும்.
போடணும். இன்பிரீட் ஆயிரும்.
அப்படி நம்ம போடும்போது கண்டிப்பாக வந்து அது ரிசல்ட் நல்லபடியாக கொண்டு வரது நம்ம மெயினாக டிஎன்ஏ எடுக்குங்க. பின்ன கஸ்டமர்ஸும் சில வந்து டிஎன்ஏ வித் பேர்டு தான் வேணும்னு கேட்குறாங்க.
அதுக்கு டிஎன்ஏ எடுக்கு. ஓகே.
அப்போ அவங்க வந்து நம்ம டிஎன்ஏ போட்டு நம்ம கொடுக்குறோம்.
வித் சர்டிஃபிகேட்டோடவே நம்ம கொடுக்கலாம் இல்லைங்களா பிரதர்?
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ இந்த பேர்ட்ஸ் அப்படின்னு எடுத்துட்டாவே, இந்த ஃபேன்சி பேர்ட்ஸ் அப்படின்னு எடுத்துட்டாவே, இது வந்து ஒரு அழகுக்காக வளர்த்துற விஷயம், நம்ம சந்தோஷத்துக்காக ஒரு ரெண்டு பேரோ மூணு பேரோ நாலு பேரோ அந்த மாதிரி வீட்டுல வச்சிருக்க விஷயம். இதை ஒரு ஃபார்மிங்கை எடுத்து பண்ணும்போது என்ன மாதிரியான டிஃபிகல்டிஸ் எல்லாம் நீங்க சந்திக்கிறீங்க, மார்க்கெட்டிங் எப்படி பண்றீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
Okay sir. Marketing first கேட்ட விஷயம் மார்க்கெட்டிங் நம்ம பேசிடலாங்க. மார்க்கெட்டிங் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு நாலேஜ் வேணுங்க.
சரி.
அதான் வந்து அது நிறைய விஷயம் நீங்கள் கற்றுக்கொண்டீங்க. மார்க்கெட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டில் வளர்த்தணும். வீட்டில் அதாவது மவுத் டு மவுத் மார்க்கெட்டிங் இருக்குதுங்க, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இருக்குது.
ஓகே. சரி
டிஜிட்டல் மார்க்கெட்டிங் நிறைய இருக்குது. வாட்ஸ்அப், யூடியூப், ஃபேஸ்புக் நிறைய, இன்ஸ்டாகிராம் நிறைய இருக்குங்க.
சரி.
அது போக பார்த்தீங்கன்னா நம்ம பிராண்டிங் ஆஃப் the farm, அதாவது நம்ம ஒரு ஃபார்மாக தொடங்கணும்னா ஃபர்ஸ்ட் பிராண்டிங் பண்ணுங்க.
okay. கட்டாயம்.
பிராண்டிங் பண்ணால் அதுக்கு ஒரு மினிமம் ஒரு குறைஞ்சபட்ச வருஷமாவது நடக்கணும்.
ஆ.
மினிமம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாசத்துக்குள்ளே நம்ம பிராண்டிங் பண்ணலாம், ஆறு மாசத்துக்குள்ளே எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம் கண்டிப்பாக முடியாதுங்க.
ஓகே.
எந்த ஒரு புது தொழில் தொடங்கினாலும் அவங்களுடைய ஸ்தாபனத்தை பற்றி வெளியே பேர் வரணும், நல்ல பேர் வரணுங்க.
சரி. ஓகே
இப்போ நம்ம தரமான பொருளும் வெளியே கொடுத்து அவங்க வளர்ந்து வந்து அவங்க வந்து நம்ம ஃபார்மை பற்றி நல்ல பேர் சொல்லணும்.
ஓகே ஓகே.
அங்கேருந்து வாங்கிட்டு வந்தேன், ஒரு பேர்ட்ஸ் வாங்கிட்டு வந்தேன், ஒரு அசில் வாங்கிட்டு வந்தோம், நல்லா வளர்ந்தது, எனக்கு இந்த அளவுக்கு வளர்ந்து வருமானத்தை கொடுத்து ப்ரீட் ஆச்சு.
ம்.
நம்மளோட கொடுக்கக்கூடிய பொருள் வந்து தரமாக இருந்தால் தான் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும்.
சரி.
அப்படிதான் mouth mark mouth mouth marketing வருதுங்க. அது வந்து என்னைக்கு ஸ்டாண்டர்டாக இருக்கும்.
மார்க்கெட். ஓகே. சரி.
அப்போ நீங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணணும். நீங்கள் தரமான பொருளை கொடுக்கும்போது மட்டும் தான் உங்களுக்கு வந்து எப்பவுமே ஒரு நம்பிக்கை, ஒரு ஸ்தாபனத்து வந்தால் அதுக்கப்புறம் கண்டினியூஸாக ஃப்ளோ வந்து இருந்துட்டு இருக்கு.
சரி. இருந்துகிட்டு இருக்கும்.
அது வந்து மார்க்கெட்டிங் பொறுத்த இது மார்க்கெட்டிங் டீட்டெயில் நம்ம பேசக்கூட ஒரு டைம் பத்தாது. அதனால சுருக்கமாக சொல்லிட்டுங்க, டிஜிட்டல் மார்க்கெட் பண்ணுங்க.
ஓகே. சரி.
அது டிஜிட்டல் மார்க்கெட் பண்ணுறதுக்கு நீங்கள் நிறைய விஷயம் கற்றுக்கணும். அது ஒவ்வொன்றா வந்து தெரிஞ்சவங்ககிட்ட அனுபவப்பட கற்றுக்குங்க.
ஓகே. சோசியல் மீடியாஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
சோசியல் மீடியா, வாட்ஸ்அப்பில் நிறைய குரூப் இருக்குது, அது யூஸ் பண்ணலாம்.
சரி. ஓகே.
யூடியூப்ல இருக்க குரூப் பண்ணலாம்.
சரி.
ஆனால் எது பண்ணாலும் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணும்போது நியாயமாகவும் தர்மமாகவும் இருக்கணும். எந்த இடத்துல நீங்கள் எங்காவது ஒரு இடத்துல ஃபால்ட் பண்ண, நீங்கள் தவறு பண்ணீங்க, மார்க்கெட்டிங் தவறு பண்ணீங்கன்னா உங்கள் பேர் ஒரு தடவை கெட்டு போச்சுன்னா அதை திருப்பி கொண்டு வர ரொம்ப கஷ்டம்.
பேர் கேட்டுரும். கஷ்டம். ரொம்ப அருமையான பாயிண்ட் சொன்னீங்க.
கொண்டு ஆமாங்க, பேர் கொண்டு வரதுக்கு நீங்கள் வருஷ கணக்கு உழைக்கணும்.
சரி
நான் இந்த மாதிரி பேர் கொண்டு வரதுக்கு இப்போ அஞ்சு வருஷம் உழைச்சிருக்குங்க ஒன்று.
சரி.
ஆனால் எனக்கு பேர் ஸ்பாயில் பண்ணால் ஏதோ ஒரு அஞ்சு பிஸ்னஸ்ல நம்ம மோசம் கொடுத்தோம், யாருன்னா கூகுள் ரிவ்யூ போய் நம்ம மோசம் போட்டாங்க, இல்லாட்டி யூடியூப் போய் மோசமாக கமெண்ட் போட்டாங்கன்னா உங்களுக்கு அப்படியே கீழே கிராஃப் கீழே போயிட்டே இருக்குங்க.
முடிஞ்சது. கிராஃப் கீழே போயிடும்.
கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி வர கிராஃப்ங்கிறது டக்குனு ஆன் ஸ்பாட்ல கீழே போயிடும்.
கீழே போயிடும்.
மீண்டும் மறுபடியும் அதே பேர் கொண்டு வரது ரொம்ப வருஷம். ஏன்னா பயத்தோட தான் தயக்கமோட தான் ஜனங்கள் வருவாங்க.
ரொம்ப வருஷம். சரி.
இப்போ அந்த மாதிரி விஷயம் இருக்கு.
இப்போ டிஃபிகல்டிஸ் அப்புறம் வந்து டிசீஸ் அப்படின்னா எப்படி பிரதர்?
ஆமாம், நீங்கள் கேட்ட ரெண்டாவது கேள்வி சார், டிஃபிகல்டிஸ், வளர்த்துறக்குள்ள டிஃபிகல்டிஸ்.
சரி.
இது வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து மற்ற தொழில் மாதிரி ஈஸியாக நீங்கள் கண்டிப்பாக எடுத்துட முடியாதுங்க.
ஓகே. பண்ணிட முடியாது.
இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம நம்மளோட முதல் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, நம்ம அசீல் ஃபார்மிங் எல்லாம்.
கட்டாயம்.
அது கூடிய அதில் இருக்கக்கூடிய ரிஸ்க் இல்லை, அதில் வந்து ஒரு பத்து பர்சன்ட் ரிஸ்க் இருக்குன்னு சொன்னால் இது வந்து உங்களுக்கு தொண்ணூறு பர்சன்ட் ரிஸ்க் இருக்குது சார், கண்டிப்பாக இருக்குங்க.
ரிஸ்க் இருக்கு.
இதை வந்து நம்ம நிறைய விஷயம் நிறைய படிக்கணும், அனுபவம் படிக்கணும். நீங்கள் வந்து ஒவ்வொரு பிரீட்லேயும் ஒரு அஞ்சு அஞ்சு பேர் மட்டும் நீங்கள் அளவாக வளர்த்து, அஞ்சு பேர் ரெண்டு பேர் மட்டும் வளர்த்துங்க.
ஓகே.
வளர்த்தி அதில் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அனுபவம் போடுங்க.
அதான் அதான்.
அதில் வரக்கூடிய டிசீஸ் ஃபைனல் பண்ணுங்க. நீங்கள் வந்து எல்லாமே சின்ன பேர்ட்ஸு, சென்சிட்டிவான பேர்ட்ஸு, அதுக்கு நிறைய விதமான இன்னைக்கு மெடிசன்ஸ் இருக்குது.
ஓகே. கட்டாயமா
இதுக்கு வந்து இயற்கை விதத்தில் வந்து நம்ம எல்லா டிசீஸும் கண்டிப்பாக க்யூர் பண்ண முடியாது.
பண்ணிட முடியாது.
அப்போ வந்து அதுக்கான மெடிசன்ஸ் நம்ம படிக்கணும். அந்த மெடிசன்ஸ் வந்து ஒவ்வொரு மெடிசனும் ஒவ்வொரு டிசீஸ் வரும்போது என்ன குவான்டிட்டியில் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
சரி. கட்டாயமா
இந்த மெடிசன்ஸ் எல்லாம் எப்பவுமே நம்மகிட்ட வந்து அவைலபிளாக இருக்கணுங்க.
இருக்கணும்.
அதை படி படிக்கணும்னா நீங்கள் மினிமம் ஒரு ஒரு வருஷமா கற்றுக்காம இந்த ஃபீல்டில் வந்து ஹியூஜாக யாரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்கன்னு நான் கண்டிப்பாக சொல்லுவேன்.
பண்ணிட வேணாம்.
ஏன்னா நமக்கெல்லாம் வந்து சேல்ஸ் நடக்கணும் அப்படிங்கிற மட்டும் நம்ம எந்த எண்ணத்தாலும் நம்ம பார்க்க மாட்டோங்க.
ஓகே.
அதுக்கு மேலே ஒரு ஃபேமிலி வந்து இதனால அஃபெக்ட் ஆகிடக்கூடாது.
கட்டாயமா.
யாராவது ஒரு தொழில் விட்டு போட்டு ஒரு குடும்ப நாதன் அப்படின்னு சொல்லுவாங்க. வேற ஒரு குடும்பத்துக்கு ஆணி வேணும் அவர் அப்பா அப்படின்னு சொல்ற ஒரு மனுஷன் வந்து அவங்க வந்து வேற பிசினஸ் பண்ணி நான் பேர்ட்ஸ் ஃபீல்ட் நல்லா போயிட்டு இருக்கேன், நான் எல்லாம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி இது முழு நேரமாவோ இல்லை பெரிய அளவுக்கு பணத்தில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிஸ்க் இல்லாம.
கட்டாயமா கட்டாயம்.
எனக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அசில் ஃபார்ம் இருக்குது, birds farm இருக்குது.
ஓகே. கட்டாயம்.
ஏதோ ஒன்று டவுன் ஆனால் ஒன்று பிடிச்சி போய் பக்கம் வருங்க.
கட்டாயமா.
ஏதோ இல்லாட்டி வேலைன்னா எனக்கு தொழில் இருக்குது, ஏதோ ஒரு பக்கம் நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கிறோம்.
சரி.
ஆனால் இதையே முழு நேரமாக நம்பி அதிகபட்சமாக இருக்கும். அதே போல படிக்கணும் ஸ்கூல் காலேஜ் படிக்கிற பசங்க வந்து இது அளவுக்கு அதிகமாக வளர்த்தி இதுக்கு பின்னாடி அவங்களோட ஃபியூச்சர் லைஃப்பை வந்து ஸ்பாயில் பண்ணிடக்கூடாது.
ஆ இல்ல, அடுத்த கேள்வி என்னோட அப்படியே தான் இருந்ததுங்க.
இருங்க.
என்னன்னா ஸ்கூல் படிக்கிற பசங்க ரொம்ப ஆர்வமா இந்த பேர்ட்ஸ், அப்புறம் இந்த ஃபிஷ் வளர்த்துறது, கலர் ஃபிஷ் வளர்த்துறது, இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க.
ஆமாங்க, ஆமா,
ஆனா என்னன்னா அவங்களோட படிப்பும் கொஞ்சம் இதுல பாதிக்கப்படுதுதான் இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா சார். ப- படிப்பு ப- சிலர் எப்படின்னா ஆரம்ப காலத்துல சும்மா வந்து வி- விளையாட்டுக்கு ஆரம்பிக்கிறீங்க.
சரி.
அதுக்கப்புறம் இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி என்ன சொல்றது, அடிக்ட் மாதிரி addiction மாதிரி ஆயிடுதுங்க.
Addiction addiction.
எப்படி போதைப் பொருள் இதெல்லாம் அடிக்ஷன் மாதிரி இருக்கோ, அது மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு பெட்ஸ் ஆகட்டும், ஃபிஷ் ஆகட்டும், ஃபிஷ்ஷும் கூட அளவாக தான் இருக்குது.
Okay
பெட்ஸ்னு வந்து இந்த பேர்ட்ஸு, டாகு, கேட்டு அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆகி அது ஒரு வழியை எடுத்துட்டு போகுங்க.
ஓகே. சரி. ஓகே
அது கூடாம இன்னொரு வழி நம்ம டிஸ்கஸ் பண்ணா தெரியாத ஒரு பார்த்தீங்கன்னா இது கீழே இன்னொரு உலகமே ஓடிட்டு இருக்குது.
ஓகே ஓகே
அதாவது ஸ்பேம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருட்டுத்தனமா பணம் உண்டாக்குறது, எப்படி எல்லாம் ஆளுகளை ஏமாத்தி பணம் உண்டாக்குறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இது இந்த ஃபீல்டுக்குள்ள நிறைய பேர் பண்றாங்க.
ஓகே. ஏமாத்துறது பண்ணிட்டு இருக்காங்க.
அதாவது அவங்களோட சொந்தமான பேர்ட்ஸா இருக்காது, சொந்தமான நாய் இருக்காது, சொந்தமான பூனை இருக்காது. யாராவது குரூப்ல ஒரு போட்டோ வீடியோ எடுத்து நம்ம குரூப்ல பல வகையை ஆட் பண்ணி விட்டு அதை வந்து தவறான முறையில் மார்க்கெட் பண்ணி கஸ்டமர்ஸ் வந்து பணத்தை வாங்கிட்டு பொருள் கொடுக்காம ஏமாத்த மாதிரி இருக்கு.
ஆட் பண்ணி விட்டுட்டு ஓகே பொருளை கொடுக்காம ஏமாத்துறது.
ஆனா அது மாதிரி சில விஷயங்களை பார்க்கும்போது சிலர் வந்து "ஓ, இந்த மாதிரி பண்ணாங்க ஷார்ட் பீரியட்ல பணம் உண்டாக்கிறேன்னு சொல்லி நிறைய பேர் தவறான வழி கூட போகக்கூட வாய்ப்பு இருக்கு. அப்ப எந்த வழியுமே சிறப்பான வழியில் எடுத்துங்க, அளவா வளர்த்துங்க.
போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி.
இது ஃபீல்டு மாதிரி புதிதாக தொடங்கும் போது அளவான லெவல் பண்ணுங்க.
ஓகே.
பண்ணி ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா விஷயங்களை கத்துக்கிட்டு வரணும். இப்போ இதுல நோய் மேலாண்மை பத்தி கேட்டீங்க.
சரி. ஆமாம்.
இதுல பாத்தீங்கன்னா Lovebirds அப்படிங்கிற விஷயம் நார்மலா நோய் வராதுங்க.
சரி. ஓகே.
ஆனா ஒன்ஸ் வந்து அது பாத்தீங்கன்னா சீசனபிள் டிசீஸ் வரும்.
வரும்.
ஒரு ஜூன் மாசம் வரலாம், அதே போல டிசம்பர் ஜனவரி மாசம் வரலாம்.
ஓகே.
குளிர்காலம் பனிக்காலம் வரும்போது மழை காலத்துல டிசீஸ் வருங்க.
கட்டாயமா.
இது ஒன்ஸ் ஒரு சின்ன டிசீஸ் வந்துன்னா இமீடியட்டா ஸ்ப்ரெட் ஆகும்.
சரி. சரி.
சில வந்து ப்ராப்பரான மெடிக்கேஷன் பண்ணினா ஆன் ஸ்பாட்ல மொத்தமாவே க்ளோஸ் ஆகி காலி ஆயிருங்க.
ஓகே. காலி ஆயிரும். ஓகே ஓகே ஓகே.
இதே சில இடங்கள் தான் ஓப்பன்ல வச்சிருப்பாங்க. நல்லா வந்து இயற்கையான கொஞ்சம் தாவரங்கள்ல சாப்பிட்றதுங்க சாப்பிடுங்க.
சரி.
அதாவது பார்த்தீங்கன்னா புதினா, துளசி, கொத்தமல்லி, இந்த மாதிரி நிறைய விஷயம் போடுவாங்க.
ஓகே. ஆ ஆ கொத்தமல்லி, சரிங்க சரி
போடும்போது இயற்கையாக சாப்பிட்டு கொஞ்சம் டிசீஸ் வராமல் இருக்கும்.
சரி
அதாவது எப்படின்னா அதோட வேஸ்டேஜ் வந்து எங்கேயும் நிற்கக்கூடாதுங்க.
சரிங்க சரி.
வேஸ்டேஜ் எங்கே நின்று அதுலேருந்து எவால்வ் ஆகி கேஸ் வந்து டிசீஸ் வந்ததுன்னா பிரச்சனை ஆயிடும்.
ஓ ஓ பிரச்சனையா
அதே உங்களுக்கு ஃபிஞ்சஸ் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு நோய் வாய்ப்பு வராதுங்க, தொண்ணூறு சதவீதம் வராது.
வராது. சரி.
காக்டெயிலுக்கும் பெரிய அளவுக்கு நோய் வராது. ஆனால் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும்.
கனூர். ஓகே ஓகே
ரொம்ப சில்னஸ் அதிகமாகச்சுன்னா ஃபிஞ்சஸ் பார்த்தீங்கன்னா அதிகமான பனியோ சில்னஸோ பட்டுன்னா குருவி செத்து போயிடும்.
சரி.
அப்போ அதுக்கு என்ன வார்ம்னஸ் நம்ம கொடுக்கணும்.
வார்ம் கொடுக்கணும்.
கோக்டெயிலுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான சில்னஸ் ஆகாதுங்க. குருவி குருவி சாப்பாடு எடுக்காம உடம்பு உருக்கி இறங்க வாய்ப்பு இருக்குங்க.
ஓகே சரி. இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதனால என்ன, மழைக்காலம் வந்தால் எல்லா பேர்ட்ஸும் கொஞ்சம் கவர் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்துருப்பீங்க ஷீட்லாம் போட்டுப்போம், கவர் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சிருப்பீங்க.
ஃபுல்லாக கவர் பண்ணி உள்ள லைட் போட்டிருக்கீங்க.
அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கவர் பண்ணி வச்சிருக்கணும், வார்ம்னஸ் கொடுக்கணும்.
சரி சரி. ஓகே
இதே அதிகமான வெயில் காலமாக இருந்ததுன்னா எல்லா கவரும் ரிமூவ் பண்ணிட்டு நல்ல காத்தோட்டமாக இருக்க மாதிரி பார்க்கணும்.
ஓகே. நல்ல காத்தோட்டத்தை கொடுக்கணும்.
அதிகமான வெப்பமும் அதிகமான தணுப்பும் பார்த்தீங்கன்னா டிசீஸ் வர்றதுக்கும் அது இறப்புக்கும் அதிகமாக இருக்குங்க.
ஓகே ஓகே.
இதே கண்ணூர் போகிறதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவுக்கு டிசீஸ் வரல வராதுங்க, வராது.
டிசீஸ் வராது.
ஆனால் வந்து அதுக்கு ஆரோக்கியமான ஃபுட்டு கொடுக்கணுங்க.
ஃபுட்டு கொடுக்கணும்.
ஹெல்த்தியான ஃபுட்டு இல்லைன்னா உங்களுக்கு வந்து உடம்பு இறங்கி இறங்கி சாகிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது.
ஓகே சரி சரி.
எந்த பேர்டுமே சாகாதுன்னு சொல்ல முடியாதுங்க. வெறும் தினை மட்டும் கொடுத்துருந்தாலும் பிரச்சனையாகும்.
பிரச்சனையாகும்.
எந்த பேர்டுக்கு என்ன ஃபுட்டு கொடுக்கணுமோ, ஏன்னா ஒவ்வொரு பேர்டுக்கும் ஒவ்வொரு ஃபுட் ஹேபிட்ஸ் இருக்குது.
சரி. Okay okay.
சாதா தினைங்கிறது காமன் எல்லாம் சாப்பிடக்கூடியது.
எல்லாமே சாப்பிடக்கூடியது.
பிஞ்சஸ்க்கு சீட் மிக்ஸ் இருக்குங்க, லவ் பேர்ட் சீட் மிக்ஸ் இருக்குது, காக்டெயில் தனியாக சீட் மிக்ஸ் இருக்குது, கண்ணூர் தனியாக சீட் மிக்ஸ் இருக்குது, சன் கண்ணூருக்கு ஒன்று இருக்குது, மெக்காவுக்கு ஒன்று இருக்குது, காக்கட்டுக்கு ஒன்று இருக்குது.
ஓகே. சரி சரி. ஓகே.
ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான விதைகள் வந்து அதிகமாக இருக்குது.
இருக்குது.
அதை மாதிரி சத்தான உணவு. அதாவது ஃப்ரூட்ஸும் பார்த்தீங்கன்னா கண்ணூர்லேருந்து மேலே இருக்கிற எல்லா பறவைகளும் ஃப்ரூட்ஸ் சாப்பிடும்.
ஃப்ரூட்ஸ் கொடுக்கணும். ஆ
அப்போ அந்த மாதிரி தரமான ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுத்து வளர்த்தணும்.
சரி சரி
ஒவ்வொரு டிசீஸ் தகுந்த மாதிரி மெடிக்கேஷன் படித்து கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கணுங்க.
சரி
அதில் நிறைய விஷயம் மெடிக்கேஷன் அத்தனை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண ஒரே ட்ரிப் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது.
சரி. கட்டாயமா கட்டாயமா.
ஆனால் ஒவ்வொரு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி டிசீஸ் வரனால அதை ஒவ்வொரு படிப்படியாக கற்றுதான் அதுக்கு தேவையான எல்லா மெடிசன்ஸ் இருக்குது.
சரி. ஓகே ஓகே சரி
சரிங்களா? அதெல்லாம் கற்று அதை இன்னும் நம்ம நம்ம ஃபார்மோட யூடியூப் பண்ண விலாவரியாக ஒரு யூடியூப்ல டீட்டெயில் சொல்லியிருப்பேன்.
சொல்லியிருப்பீங்க.
ஆமாம்,
ஓகே பிரதர், இப்போ இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ஃபேன்சி பேர்ட்ஸை வந்து எப்படி ஃபார்மிங் மெத்தட் பண்ணலாம், அதை எப்படி மார்க்கெட்டிங் பண்ணலாம், என்ன கவனிக்க வேண்டியது, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி ரொம்ப விரிவாக சொன்னீங்க.
கண்டிப்பாக
உங்களுடைய கான்டாக்ட் நம்பரை வந்து நான் கீழே கொடுத்துறேன் பிரதர்.
கண்டிப்பாக
பேர்ட்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க உங்களை டைரெக்டாக தொடர்பு கொள்ளலாம் இல்லைங்களா? நேரடியாக வந்து வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்,
இது மூலமாக டிரான்ஸ்போர்ட் மூலமாக வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் சார். பேர்ட்ஸ் வந்து இப்போ யார் தேவைப்பட்டாலும் நமக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணலாங்க.
பண்ணிக்கலாம். சரிங்க.
நம்ம ஃபோட்டோ வீடியோ அனுப்பி தருவோம்.
ஓகே.
அது அவைலபிலிட்டி பொறுத்துங்க.
சரி சரி.
அவைலபிலிட்டி பொறுத்து நம்ம ஃபோட்டோ வீடியோ அனுப்பி தரோம். நே நம்ம ஃபார்ம் சேல்ஸ் கவுண்டர் இருக்குது. நம்ம மோஸ்ட்லி எப்பவுமே சண்டேஸ் தான் மெயினாக இருப்பேங்க.
ஓகே, சண்டேஸில்.
சண்டேஸ் வந்து நம்ம தேவைப்படுற நேரடியாக வந்து ஃபார்மில் வாங்கிக்கலாம்.
சரி.
இல்லை டிரான்ஸ்போர்ட் பண்ணி விட்ட போதும். நம்ம வந்து இப்போ அதான் சொல்கிறேன், என்ன தமிழ்நாடு, கேரளா அப் டு பெங்களூர் பண்ணுறாங்க. நம்ம லாங் டிஸ்டன்ஸ் எல்லாம் நம்ம ரிஸ்க் இருக்குது இல்லைங்க.
ஓகே, பண்ண முடியாது கண்டிப்பாக.
ஏன்னா நம்ம ஃபார்மும் பார்த்து இதுவும் பண்ணுறதுனால இந்த லொக்காலிட்டிக்குள்ள நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம், பண்ணி விட்டுருக்காங்க.
சரி. ஓகே பிரதர்.
வாட்ஸ்அப்பில் அவங்க பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணால் ட்ரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க. இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர் திரு கிருஷ்ணபிரபு அவர்கள் அவர்களுடைய ஃபேன்சி பேர்ட்ஸோட ஃபார்மை பற்றி ரொம்ப விரிவாக சொல்லியிருந்தாரு. நீங்க ஒரு பெட் அனிமலோ இல்லை ஒரு பெட் பேர்டோ வளர்த்துற ஆர்வம் இருக்கிறவரா இருந்தா, இல்ல வளர்த்திட்டு இருக்கீங்க, இதை வந்து ஒரு ஃபார்மிங் மெத்தட்ல பண்ணணும், இதை வந்து ஒரு பிசினஸா அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கான ஒரு அருமையான வீடியோங்க இது. ஒருவேளை வீடியோ ஸ்கிப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறுபடியும் போய் முதல்ல இருந்து ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நிறைய தகவல்கள் கொடுத்திருக்காரு. எல்லாம் எல்லாமே வந்து மிஸ் பண்ணாம பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். சரிங்களா?
இது போன்ற சுவாரஸ்யமான பல தகவல்களுடன் மீண்டும் ஒரு அருமையான வீடியோவில் உங்களோடு இணைகிறேன். நன்றி பிரதர். உங்களோட ஃபார்ம் மென்மேலும் வளர என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. நன்றிங்க.
ரொம்ப வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.